வணக்கம் உறவுகளே, மகிழ்ச்சியான காலை வணக்கம். புத்தாண்டு பிறந்தாச்சு, நம்ம வேலைகளை நம்ம எல்லாருமே ஆரம்பிச்சாச்சு இல்லையாங்க? என்ன சொல்றதுங்க, இப்போ புத்தாண்டு பிறந்ததுக்கு அப்புறம் அதிகமான ராசி பலன் இதெல்லாம் வந்திருக்கும். சொல்லலாம் நீங்க, எங்க எனக்கு அதுல நம்பிக்கை இல்லை. நம்பிக்கை இருக்கோ இல்லையோ நம்ம கண்ணுல படும் இல்லையா? சோ நான் என்ன நினைக்கிறேன்னா, நெகட்டிவ்லி நம்ம எப்படி பாசிட்டிவா எடுத்துக்கலாம். அதாவது ஒரு விஷயம் வந்து நம்ம இப்ப என்னன்னா ஒண்ணும் இல்லைங்க, எக்ஸாம்பிளுக்கு நான் இன்னைக்கு மார்னிங் வந்து இன்ஸ்டாக்குள்ள வரவும் என்னோட ராசி பத்தி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுல வந்து பிளஸ் வந்து ஒரு 3 விஷயம் சொன்னாங்க, பாசிட்டிவ் 3 விஷயம் சொன்னாங்க, நெகட்டிவ் ஒரு விஷயம் சொன்னாங்க. என்ன சொன்னாங்கன்னு கேட்டீங்கன்னா, நீங்க வந்து இந்த வருஷத்துல வந்து நண்பர்கள் வந்து நிறைய பேர் உங்களுக்கு எதிரியா மாறுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ நான் என்ன நினைச்சேன்னா, நம்ம வந்து அந்த பாசிட்டிவ் மூணையும் நம்ம திங்க் பண்ணணும். இன்னொரு விஷயம் என்னன்னா, எப்போதும் நம்ம அப்படி நினைக்க கூடாது, உனக்கு வந்து இப்படி நடக்க போகுது முன்னாடியே உனக்கு வந்து இந்த யூனிவர்ஸ் வந்து அந்த இன்ட்யூஷன் கொடுக்குது, ஓகேவாங்க. எப்போதும் இது மாதிரி நிறைய விஷயங்கள்ங்க நம்ம நெகட்டிவ் திங்கிங் நினைக்க கூடாது. அது முன்னவே நமக்கு நடக்கக்கூடிய விஷயத்த நமக்கு இந்த யூனிவர்ஸோ கடவுளோ காட்டுறாங்க அப்படின்னு நினைச்சு நம்ம என்ன செய்யணும், அதுல ரொம்பவே தெளிவா இருந்துக்கணும். நெக்ஸ்ட் நம்ம கண்டினியூ பண்ணுவோம்.